வணக்கம் நண்பர்களே. முதல்வர் ஸ்டாலினுக்கு நான் ஏற்கனவே ஒரு பதிவிட்டிருந்தேன். என்ன பதிவுனா, ஆணவ தடுப்பு கொலை. சாதிய ஆணவத்தினால் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டால் அது மிகப்பெரிய குற்றமாக கருதப்பட்டு, எந்த சாதியை கொண்டாலும் சரி, ஆணவ படுகொலை என்பதை அது குறித்து தான் அதை தடுக்க ஒரு ஆணையம் சட்டம் எல்லாம் ஏற்றுவோன்னு இன்றைக்கி சட்டசபையில் பேசியிருந்தார். முதல்வருக்கு ஒரே ஒரு கேள்விதான், ஒரு துளி மது எத்தனை உயிர்களை பழிவாங்கும் என்று உங்களுக்கு தெரியுமா? ஒரு ஆயுதத்தால் ஒரு மனிதனுடைய உயிரை பறிப்பது என்பது ஒரு சில வினாடிகளில் முடிந்துவிடும். ஆனால் ஒரு துளி மது ஒரு மனிதனின் உடலுக்குள் சென்று எத்தனை மனித உறுப்புகளை பாதித்து எவ்வளவு காலம் விரைவாக ஒருவனை சாகடிக்க முடியுமோ அத்தனை விரைவாக செயல்படும். அப்போது இந்த டாஸ்மார்க்கால் ஏற்பட்ட உயிரிழப்புகள் தோராயமாக லட்சக்கணக்கில் இருக்கிறது. 4 லட்சம், 5 லட்சம், கடந்த 5 வருடத்தில் நான் சொல்கிறேன். 2023 4 லட்சம். மது அருந்தி விட்டு வாகனம் ஓட்டுவதால் ஏற்பட்ட சாலை விபத்துகள் மட்டும் 12,000 பதிவாகியிருக்கிறது. 12,000 பேர் செத்து போயிருக்காங்க, இறந்து போயிருக்காங்க. சாலை விபத்துங்கிறதுல உயிரிழந்தவங்க எண்ணிக்கை. ஆனால் நீங்கள் ஆணவ படுகொலையினால் இறந்தவர்கள் எண்ணிக்கையை பார்த்தால் சில நூறுகளில் இருக்கும். இது நூறுகளில் நூறு, சில நூறுகள் தானே இருக்குது அப்படின்னு குறைச்சி மதிப்பிடலை. ஆனால் அதை விட அதிக தீமையானதை நீங்கள் நாள்தோறும் டன் கணக்கில் வித்துக்கிட்டு இருக்கீங்க. அதை கவனத்தில் எடுங்கள் என்பதற்காகத்தான் இதை பயன்படுத்தி சொல்கிறேன். இந்த ஆணையம், ஆணவ கொலை தடுப்பு ஆணையம் நீங்கள் அமைப்பதற்கு என்ன காரணம் என்று எடுத்துக்கொள்கிறீர்களோ அதை விட அதிகமான காரணிகள் டாஸ்மார்க் விற்பனையிலிருந்து உங்களுக்கு அதிகமான காரணிகள் இருக்கிறது. அந்த மதுவினால் ஏற்படும் சாலை விபத்துகள், அதில் உயிரிழப்பவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக லிவர் கெட்டு போய், ஹார்ட் கெட்டு போய், உடலுடைய முக்கிய பாகங்களுடைய செயலிழந்து இறந்து போவர்களை நீங்கள் என்ன சொல்வீங்க? கூட்ட நெரிசல் இறந்தவர்கள், மரணம் மரணம் தான். ஒரு மரணம் ஒருவருக்கு ஒரு மரணம் என்பது ஒரு குடும்பத்திற்கு எவ்வளோ பெரிய இழப்பு என்பதை அந்த குடும்பம் உணரும், இழந்த எல்லா குடும்பங்களும் உணரும். ஆனால் நீங்கள் வருட கணக்கில் மது அருந்தியதால் மட்டுமே இறந்தவர்களை கணக்கில் எடுக்க முடியுமா? நீங்கள் மது குடிப்பவர்களை உருவாக்கவில்லை, மது அடிமைகளை உருவாக்கி இருக்கிறீர்கள். 75 வருடங்கள், 75 வயதுக்கு மேல் இருக்கும், அல்ல தோராயமாக 75 வயசாக இருக்கும் முதல்வருக்கு. பேரம்பேத்திகள்லாம் எடுத்தாச்சு இல்லையா? சிந்திக்க வேண்டாமா? உங்களுக்கு கீழே இயங்கும் ஒரு மாநிலம் இப்படி குடிநோயாளிகள் நிறைந்த மாநிலமாக மாற வேண்டுமா? இந்த தருணத்தில் வலியுறுத்துகிறேன். தொடர்ந்து பேசுவோம். Subscribe பண்ணுங்கள்.